இலங்கையின் நிலம், வான், கடல் ஆகியவை இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக இருக்காது என இந்தியாவுக்கு ஏற்கனவே நாம் வாக்குறுதி கொடுத்துள்ளதாக புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தம்மை சந்தித்த இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலிடம் தாம் இதனை தெரிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாகிறார் இடதுசாரி சிங்கள பேரினவாதி அனுரகுமார திசாநாயக்க. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் தினக்குரல் நாளிதழுக்கு அனுரகுமார திசாநாயக்க அளித்த பேட்டி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. தினக்குரல் நாளிதழுக்கு அனுரகுமார திசாநாயக்க அளித்த பேட்டியில் இந்தியா தொடர்பாக தெரிவித்திருப்பதாவது: எந்த நாடும் எந்த அரசியல் தேவையுடன் காய்களை நகர்த்தினாலும் எமது நாட்டு மக்கள்தான் தீர்மானிப்பார்கள். ஆனால் மக்களின் மனங்களிலுள்ள அவர்களின் தேவைகளை எவராலும் மாற்றியமைக்க முடியும் என நாங்கள் நம்ப மாட்டோம். இந்த புதிய நிலை மாற்றம் மக்களுக்கே தேவைப்பட்டுள்ளது. சில நேரங்களில் அரசியல் கட்சிகளின், கட்சி தலைவர்களின் கடமைகள் என்ற எல்லாவற்றையும் விஞ்சி சென்று பொது தேவையாக மாறியிருக்கிறது. இலங்கைக்கு வருகை தந்த இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்நாட்டின் அனைத்து பிரதான அரசியல் கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தினார். எங்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதற்கு முன்னரும் நான் அவரை இந்தியாவிலேயே சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறேன். நாங்கள் அவருக்கு மிகவும் முக்கியமான உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறோம். இலங்கையின் நிலம், வான் மற்றும் கடல் என்பவற்றை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடிய வகையில் நாங்கள் பாவிக்க மாட்டோம் என்கின்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறோம். அதனை தவிர்த்து நாட்டில் தோன்றியுள்ள நிலைமை பற்றியும் இலங்கையின் எதிர்காலம் பற்றியுமே நாங்கள் உரையாடினோம். இவ்வாறு அனுரகுமார திசநாயக்க அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.